எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நாம் தேவனை முழுமையாக விசுவாசித்தால் அவர் நம்மேல் பிரியமாயிருப்பார். மேலும் நாம் உலகத்தாராயிராமல் தேவனை சார்ந்து வாழ்வது சிறந்தது. உலகத்தின் மேன்மையில் நாம் சிந்தையாயிராமல் தேவனை மேன்மைப்படுத்துகிறதில் நாம் சிந்தையாயிருந்தால் அவர் நம்மை அவருடைய வழியில் நடத்தி நம் ஆத்துமாக்களை தேற்றுகிறவராயிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்றாம் வசனம். அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவரை தேடுகிறவர்கள் அவர் நிச்சயம் தங்களுக்கு பலனளிப்பார் என்று விசுவாசிக்கிறார்கள். நீங்கள் உண்மையாய் தேவனை தேடுகிறபோது அவர் உங்களை ஆவிக்குரிய வாழ்வில் உயர்த்துவார். அவர் உங்களுக்குள்ளே வாசம் செய்து இக்கட்டு நேரத்திலும் உங்களை கைவிடாமல் காத்துக்கொள்வார். கடைசி வரை உங்களோடு இருப்பார். ஜெபம். இயேசுவே, நான் உம்மை உண்மையாய் தேடுகிறேன். எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி என்னை காத்துக்கொள்ளும். கடைசி வரை என்னோடு இரும். என்னை ஆசீர்வதியும். ஆமேன்.